தமிழ்நாட்டில் மீண்டும் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு தற்போது வெளியாகி இருக்கிறது. சென்னை வானிலை ஆய்வு மையம் இன்று முதல் அடுத்த ஒரு 7 தினங்களுக்கு வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அதன்படி தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பூமத்திய ரேகையை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இன்று ஜனவரி 14ஆம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலோடு கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்ற அறிவிப்பு தற்போது வெளியாகி இருக்கிறது. ராமநாதபுரம், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல இன்று கனமழை பெய்ய வாய்ப்பிருக்கிறது. மேலும் நாளை தென் தமிழகத்துல ஒரு சில இடங்களிலும் வட தமிழகத்துல ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருக்கிறது. ஜனவரி 16, 17ஆம் தேதி பார்க்கையில தமிழகத்துல ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். ஜனவரி 18ஆம் தேதி கடலோர தமிழகத்துல ஒரு சில இடங்களிலும் உள் தமிழகத்துல ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலோடு கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருக்கிறது. அடுத்து ஜனவரி 19ஆம் தேதி தென் தமிழகத்துல அநேக இடங்களிலும் வட தமிழகத்துல ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்ற அறிவிப்பு தற்போது வெளியாகி இருக்கிறது. அதே மாதிரி ஜனவரி 20ஆம் தேதி தமிழகத்துல ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருக்கிறது. மேலும் சென்னையை பொறுத்தவரை இன்று வானம் ஓரளவு மேகமூட்டத்தோடு காணப்படும் என்ற அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. நகரின் ஒரு சில பகுதிகளில் இடிமின்னலோடு கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. குறைந்தபட்ச வெப்பநிலை 24 டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் அதிகபட்ச வெப்பநிலை 30 முதல் 31 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. நாளை வானம் ஓரளவு மேகமூட்டத்தோடு காணப்படும். சென்னையில நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசானது அல்லது மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருக்கிறது.